வைஷ்ணவி அம்பாள். அம்பிகையின் கைகளில் இருந்து பிறந்தவள் வைஷ்ணவி. இவள் விஷ்ணுவின் அம்சம். கருடனை வாகனமாகக் கொண்டவள். வளமான வாழ்வு தருபவர். சகல சௌபாக்கியங்கள் செல்வவளம் அனைத்தையும் தருபவளே வைஷ்ணவி. குறிப்பாக தங்கம் அளவின்றி கிடைத்திட வைஷ்ணவி வழிபாடு மிக அவசியமாகும். விஷ்ணுவின் சக்தியான இவர் நீல நிறமானவர். ஆறு கரங்களைக் கொண்டு இருப்பார். வலது கரங்களில் ஒன்று வரதமுத்திரையில் இருக்கும். மற்றைய கரங்களில் கதா தாமரை என்பன காணப்படும். இடது கரங்களில் ஒன்று அபயமுத்திரையினை காட்டுவதாகவும் மற்றையன சங்கு சக்கரம் ஏந்தியவாறும் காணப்படும். வைஷ்ணவி அழகிய கண்களையும் முகத்தினையும் மார்பினையும் கொண்டிருப்பார். மஞ்சள் ஆடை அணிந்திருப்பார். விஷ்ணுவிற்குரிய ஆபரணங்களை அணிந்து கருடனை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பார். தியான சுலோகம். சக்ரம் கண்டாம் கபாலம் ச சங்கம் ச தத்திகண தமால சியாமளா தீயோ வைஷ்ணவி விப்ரமோஜ்வகே. மந்திரம். ஓம் வை வைஷ்ணவியே நமஹ. ஓம் ரோம் சாம் வைஷ்ணவி கன்யகாயை நமஹ. காயத்ரி மந்திரம். ஓம் சியாமவர்ணாய வித்மஹே சக்ரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத்.